Hello friends, welcome to Hema Kathir channel. Pongal ஸ்பெஷலில் சர்க்கரை பொங்கல் எப்படி எளிமையாக செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு இரநூறு கிராம் பச்சரிசி, நானூறு கிராம் வெல்லம், ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. பொடிச்ச ஏலக்காய் தூள், உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சை எடுத்துக்கோங்க. இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசியை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு அது வேண்டியதில் அதை கீழே ஊற்றிடலாம். அடுத்தது செகண்ட் தண்ணி வந்து நம்ம பானையில் சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியை பானையில் சேர்த்துட்டு அது கூடையே நம்ம எடுத்து வச்சுருந்த அரைக்கப் அளவு பாலையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து பாலும் தண்ணியும் கலந்து பானையில் முக்கால் அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம பொங்க பானையை எடுத்து அடுப்பில் வைக்கும்போது அதை தொட்டு கும்பிட்டுட்டு நல்லபடியாக பொங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை பற்ற வச்சுருங்க. தண்ணி நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பொங்கலும் நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சரிசியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். பச்சரிசியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே இப்போ வச்சுக்கலாம். பொங்கல் நல்லா வெந்து நம்ம ரெடி ஆகிற வரைக்குமே அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இதே அளவுகளோடு பார்த்திங்கன்னா குக்கர்லேயும் செய்யலாம். சில பேர் வந்து பாசிப்பருப்பு சேர்த்து செய்வாங்க. ஆனால் நாங்கள் வந்து பாசிப்பருப்புலாம் சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து பச்சரிசி நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு குலைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கும்போது ரெண்டுமே கலந்து ஒன்றா வேகும்போது நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சுருந்த நானூறு கிராம் அளவு வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சட்டுன்னு வெல்லம் நல்லா கரையும். அரிசியோடு பார்த்து நல்லா குலைவாகவே வெந்திருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, தேங்காய் அந்த மாதிரி எல்லாமே சேர்ப்பாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நாங்கள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். எங்கள் பாட்டி வீட்லேயும் சரி, எங்கள் அம்மா வீட்லேயும் சரி இந்த மாதிரி தான் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. இப்போ பொங்கல் வந்து நல்லா வெந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம சிம்மிலேயே இருக்கட்டும் அடுப்பு. அடுத்தது தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான முந்திரி திராட்சையை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. முந்திரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு திராட்சையும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பொங்கலில் நிறைய நெய் சேர்க்கும்போது சாப்பிடும்போது ஒரு திகட்டும். அதனால் அந்த மாதிரி சேர்க்க வேண்டாம். முந்திரி திராட்சையை வறுக்கும் போதே நம்ம கூடுதலாக கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி சேர்க்கும்போது சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும்.
நம்ம தட்டி வச்சுருந்த ஏலக்காயும் சேர்த்துட்டோம்னா இப்போ sakarai pongal ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் sakarai pongal நல்லா குழைவாகவே வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்து வச்சிடலாம். வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் அது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட நெய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோயிலில் கொடுக்குற பிரசாதம் பார்த்திங்கன்னா சாதத்தை வடிச்சிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து வெல்லம் சேர்க்கறதுனால தான் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிது. இருந்தாலுமே நம்ம பக்தியோடு செய்யும்போது கோயில் பிரசாதம் மாதிரியே தாங்க இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிற sakarai pongal கூட. இந்த இந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சு சாமி கும்பிடுவோம். கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.